நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்று அனைத்தையும் இழந்த பிறகு துரியோதனன் சொன்னான், துச்சாதனா, அந்த தாசி திரௌபதியை இங்கு இழுத்து வா என்றான். அண்ணனின் பேச்சை கேட்ட துச்சாதனன் வேகமாக சென்று திரௌபதியை நடு சபைக்கு இழுத்து வந்தான். அவளை அந்த சபையில் வைத்து துயில் உரிந்தார்கள். இந்த பாவச் செயலை செய்த துச்சாதனனையும் துரியோதனனையும் ஏன் பீஷ்மர் தடுக்கவில்லை? காரணம் என்ன? வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரத போரில் பீஷ்மர் அர்ஜுனனால் அம்பு படுக்கையில் இருந்தார். தன் உடலை விட்டுவிட வரவிருக்கின்ற தட்சிணாயன காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். அவரோட இறுதி சுவாசத்தை நோக்கி மூச்சு வந்து போய் கொண்டிருந்த சமயத்தில்தான் யுதிஷ்டிரன் அவரிடமிருந்து நீதி, நேர்மை, அரசியல் தர்மம் குறித்து அறிவுரையை பெற நினைத்தார். அதனால் தன்னோட சகோதரர்கள் நால்வரையும் திரௌபதியையும் அழைத்து கொண்டு பீஷ்மரை காண வந்தார்கள். பீஷ்மரிடம் சென்ற யுதிஷ்டிரன் பீஷ்மரை வணங்கி, பிதாமகரே, தாங்கள் எங்களுக்கு நீதி, நேர்மை, அரசியல் தர்மம் பற்றி உபதேசிக்க வேண்டும் என்றார். இதை கேட்ட திரௌபதி பலமாக வாய்விட்டு சிரித்துவிட்டாள். அந்த சிரிப்பில் கேலியின் பொருள் இருப்பதை உணர்ந்த யுதிஷ்டிரன், திரௌபதி, நம் தந்தைக்கு இணையான பிதாமகரை பார்த்து ஏன் சிரிக்கிறாய்? இது தகாத செயல் என்று கோபமாக பேசினார். திரௌபதி சொன்னாள், அன்று துரியோதனனின் சபையில் துச்சாதனன் என்னை மானபங்கம் செய்தபோது கண்ணனின் அன்புக்கும் கருணைக்கும் நிகரான முடிவில்லாத ஆடை மட்டும் வந்து என்னை காப்பாற்றி இருக்காவிட்டால் என் நிலைமை என்னவாகியிருக்கும்? இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் போதனை செய்யவிருக்கின்ற தர்மவானான பீஷ்மர் அன்று அந்த சபையில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாரே தவிர துரியோதனனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லையே. இப்படிப்பட்டவரிடம் நீங்கள் அரசியல் தர்மத்தை பற்றி கேட்கிறீர்களே என்று நினைக்கும்போது நான் சிரிக்காமல் என்ன செய்வது என்று கூறினாள். இதை கேட்ட பாண்டவர்கள் என்ன பேசுவதென்று தெரியாமல் அமைதியில் உறைந்து நின்றார்கள். பீஷ்மரோ பொருள் பொதிந்த பார்வையுடனும் புன்னகையோடும் பதில் கூறத் தொடங்கினார். யுதிஷ்டிரா, திரௌபதியின் சிரிப்பும் கேள்வியும் முற்றிலும் நியாயமானது. அவள் கூறிய வார்த்தைகளுக்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கும் உலகத்துக்கும் உண்மை என்னவென்று தெரியும். இந்த துரியோதனன் இருக்கின்றானே, அவன் அன்னமிடுவதில் உயர்ந்தவன். எந்த நேரத்தில் யார் வந்தாலும் அவர்கள் வயிறு நிரம்பும்படியாக உபசரிப்பான். ஆனால் அவன் செய்த அன்னதானம் பரிசுத்தமான மனதுடன் செய்யவில்லை. தன்னோட சுயநலத்திற்காக அன்னதானம் என்ற பெயரில் உணவிட்டு அவர்களை தன் காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்வான். உண்டவர்கள் அந்த கடனை தீர்க்க வேறு வழியில்லாமல் அவன் சொல்படி நடப்பார்கள். இப்படித்தான் உங்கள் மாமாவான சல்லியனுக்கும் உணவிட்டு உங்களுக்கு எதிராக போரிட வைத்தான். கர்ணனும் இதற்கு உதாரணம். ஒருவன் தூய்மையான மனமில்லாமல் வஞ்சக எண்ணத்தோடு மற்றவர்களுக்கு அன்னமிட்டால் அந்த அன்னத்தை உண்டவன் இரத்தத்தில் அது கலந்து விடுகிறது. நான் துரியோதனன் இட்ட சோற்றை உண்டதால் எனக்குள் அவனது தீய குணம் குடிகொண்டு விட்டது. அதனால்தான் திரௌபதியை அன்று சபையில் அவமானப்படுத்திய போது எதுவும் செய்ய முடியாமலும் பேச முடியாமலும் வாயடைத்து போய் அமர்ந்திருந்தேன்.
ஆனால் இப்போ அர்ஜுனன் கொடுத்த அம்புப்படுக்கையில் படுத்த பிறகு எனது உடலில் இருந்த தீய எண்ணங்களோடு கலந்த இரத்தம் முழுவதும் வெளியேறிவிட்டது. அதோடு தீய சக்திகளும் வெளியேறிவிட்டன. இப்போது என் உடலில் தூய்மையான ஆன்மா மட்டும்தான் இருக்கிறது திரௌபதி. அதனால் அரசியல் தர்மத்தை பற்றி பேச தகுதியுள்ளவனாக என்னை கருதுகிறேன் என்று கூறி பாண்டவர்களுக்கு அரசியல் தர்மத்தை உபதேசம் செய்தார். ஒருவர் கொடுக்கும் உணவை நாம் சாப்பிடுவதனால் அவர்களின் தீய குணங்களும் நல்ல குணங்களும் நம்மை வந்து அடைகின்றன. அதனால்தான் முற்காலத்தில் உள்ள நம் சான்றோர்கள், சாதுக்கள், ஞானிகள், பண்டிதர்கள் மற்றவர்களிடமிருந்து பெற்ற உணவை இறைவனுக்கு படைத்துவிட்டு உண்டார்கள்.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.